ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். எப்போவுமே ஒரே மாதிரியான புட்டு செய்யாமல் இன்றைக்கி நான் கொஞ்சம் வித்தியாசமான புட்டு உங்களுக்கு செஞ்சு காமியிருக்கேன். நல்ல ஹெல்த்தியாக இருக்கும். காலையில் சாப்பிட்டோம் அப்படின்னா நல்ல ஸ்டொமக் ஃபீலிங்காக இருக்கும். மத்தியானம் அவ்வளோ சீக்கிரம் பசிக்காது. இன்றைக்கி நான் மரவள்ளி கிழங்கு வச்சு தான் புட்டு செஞ்சு காமிச்சிருக்கேன். புட்டு நல்லா சாஃப்டாக எப்படி பண்ணுறதுங்கிற டிப்ஸுமே இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலீன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி கால் கிலோ மரவள்ளி கிழங்க நல்லா தோல் நீக்கி கழுவி எடுத்துட்டு இது போல் சின்ன சின்னதாக துருவி எடுத்திருக்கேன். நல்லா இது போல் சாஃப்டாக துருவி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக வெந்துடும். மரவள்ளி கிழங்குல இருந்து பாலை பிழிஞ்சிட்டோம் அப்படின்னா அதோட மாய்ஸ்சர் எல்லாமே ரிமூவ் ஆகிட்டு நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். நான் இன்றைக்கி வாங்கின மரவள்ளி கிழங்குல அதிகமாக பால் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக பிழிஞ்சு எடுக்கவும் ரொம்ப கம்மியாக தான் வந்துச்சு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் நல்லா பாலை பிழிஞ்சு எடுத்துட்டு இதை ஒரு வேற ஒரு பிளேட்டில் வச்சுட்டேன். இது போல் எல்லா மரவள்ளி கிழங்குலையுமே நான் நல்லா பாலை பிழிஞ்சிட்டு இது போல் நல்லா உதிரி உதிரியாக எடுத்து வச்சுட்டேன். ரொம்ப மாய்ஸ்சரைஸாக இருந்துச்சு அப்படின்னா புட்டு ஒழுங்காக வேகாது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப கொலகொலங்கிற போல் ஆயிடும். இந்த மரவள்ளி கிழங்குல அரைக்கப் அளவுக்கு அரிசி மாவு, தேவையான அளவுக்கு உப்பு, இது மூணுத்தையும் நல்லா ஒன்று போல் கலந்து எடுத்துக்கணும். அரிசி மாவு போட்டு மரவள்ளி கிழங்க நல்லா கலந்து விடும்போது இன்னமும் மரவள்ளி கிழங்குல இருக்கிற மாய்ஸ்சர் எல்லாமே இந்த அரிசி மாவில் உறிஞ்சிக்கும். மரவள்ளி கிழங்கு எல்லாத்துலேயுமே அரிசி மாவு படுறது போல் நல்லா கசக்கி கசக்கி விட்டு கலந்துடணும். நான் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கசக்கி கசக்கி கலந்து விடுறேன்னு. இது போல் கலந்துவிட கலந்துவிட மரவள்ளி கிழங்குல இருக்கிற இன்னும் கொஞ்சம் பாலுமே அரிசி மாவோட சேர்த்தி கலந்து நல்லா ஒன்று போல் மர்ஜ் ஆகி வரும். நம்மளால் இது போல் கொழுக்கட்டை பிடிக்க முடியணும். கொழுக்கட்டை பிடிச்சிட்டு உதிரியாக விடணும். எப்போவும் நம்ம அரிசி மாவு புட்டு செய்கிறது போலவே. புட்டு மாவு ரெடி ஆயிடுச்சு. புட்டை நான் இன்றைக்கி டம்ளரில் தான் ரெடி பண்ண போகிறேன். ஆரம்பத்தில் கொஞ்சமாக துருவின தேங்காய் போட்டு நல்லா அழுத்தம் கொடுத்து அமுக்கி விட்டுறலாம். அதுக்கப்புறமா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மரவள்ளி கிழங்கும் அரிசி மாவோட மிக்சரை வந்துட்டு உள்ளே போட்டுட்டு அதுவுமே நல்லா அழுத்தம் கொடுத்துட்டு இதுக்கு மேலே திரும்பவும் துருவின தேங்காவை வச்சுட்டு திரும்பவும் அதுக்கு மேலே அரிசி மாவும் மரவள்ளி கிழங்கோட மிக்சரை போட்டு நல்லா அழுத்தம் கொடுக்கணும். இது போல் ரெண்டு ஸ்டெப்பாக டம்ளரில் அடுக்கி எடுத்துக்க போகிறோம். நடுவில் தேங்காய் இருந்தது அப்படின்னா சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
டம்ளர் எந்த அளவுக்கு மாவு பிடிக்குதோ அந்த அளவுக்கு போட்டுட்டு கொஞ்சமாக அழுத்தம் கொடுத்து இது போல் ஷேப் போல் பிடிச்சி வச்சுக்கணும். ரொம்ப அழுத்தம் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. அவ்வளோதான் பாருங்கள், நான் டம்ளர்லேயே இது போல் ரெடி பண்ணியிருக்கேன். நீங்கள் குழாய் புட்டு அந்த பாத்திரத்தில் ரெடி பண்ணுறதுனாலும் ரெடி பண்ணிக்கலாம். எல்லா டம்ளர்லேயுமே நான் இது போல் ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். நான் இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வைக்கிறதுக்குள்ளே கேஸ் தீந்துருச்சு. அதனால் நான் எலக்ட்ரிக் குக்கரில் இது போல் தண்ணி கொதிக்க வச்சுட்டு பிளேட்டை நிமித்தி வைக்கிறதுக்காக ஒரு ரிங்கை போட்டுட்டு அதுக்கு மேலே பிளேட்டை வச்சுட்டு இது போல் டம்ளரை நான் அடுக்கி வச்சு வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இதே ப்ராசஸை நீங்கள் இட்லி பாத்திரத்துலேயும் ஃபாலோ பண்ணலாம். இட்லி பிளேட்டுக்கு மேலே இது போல் டம்ளரை வச்சுட்டு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துட்டு சூடு ஆறுற வரைக்கும் கொஞ்சம் ஆஃப் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். நீங்கள் எலக்ட்ரிக் குக்கர் யூஸ் பண்ணுறீங்கன்னா அங்கே மேலே ஹோலில் வந்து ஆவி வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்குங்க. இதுவுமே ஈஸியாக தான் இருக்குது. மரவள்ளி கிழங்கு புட்டு ரெடி ஆகிடுச்சு. உள்ளேருந்து எல்லா டம்ளர்லேயும் துணி பிடிச்சி எடுத்து வச்சுருவோம். ஏன்னா டம்ளர் சூடாக இருக்கும். இது நல்லா முழுமையாக ஆறட்டும், அதுக்கப்புறமா டீமோல்டு பண்ணிக்கலாம். டம்ளரில் கொஞ்சமாக இது போல் தட்டி விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா கரெக்டாகவே டீமோல்ட் ஆகிட்டு வந்துடுது. நம்ம கீழே தேங்காய் போட்டிருந்தனால மேலே இது போல் தேங்காய் நல்லா மொட்டு மொட்டாக நிற்கிது. அவ்வளோதான் பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக ஹெல்தியான மரவள்ளி கிழங்கு புட்டு ரெடி ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி இதை தேங்காய் சர்க்கரையோட சர்வ் பண்ண போகிறேன். நீங்கள் தேங்காய் பால் இல்லைன்னா பசும்பால் போட்டு கூட சர்வ் பண்ணலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே நீங்களும் மரவள்ளி கிழங்கு வச்சு புட்டு செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள்.